ஒரு வழக்கு கொண்டு வந்திருக்கோம். எங்களில் ஒருவர் இன்னொருவருக்கு அநீதி இழைத்து விட்டார். நீர் எங்களிடையே மிகச் சரியாக தீர்ப்பு வழங்குவீராக, நேர்மை தவறி விடாதீர், எங்களுக்கு நேரான வழியை காட்டுவீராக அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் வராங்க. இவங்க தொழுதுட்டு இருக்கிறாங்க. தொழுத இடத்துல பயப்படுற மாதிரி டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க, நின்றுருக்காங்க ரெண்டு பேர் சத்தம் இல்லாமல். பார்த்தோன்னே பயப்படாதீங்க, இதுதான் எங்களுக்கு பிரச்சனை. இவர் என்னுடைய சகோதரர், இவருடன் இவரிடம் தொண்ணூற்றி ஒன்பது செம்மறி ஆடுகள் இருக்கின்றன, என்னிடமோ ஒரே ஒரு செம்மறி ஆடு தான் இருக்கின்றது. இந்த ஒரு செம்மறி ஆட்டையும் என்னிடம் ஒப்படைத்து விடு என்று என்னிடம் இவர் கூறுகின்றார். இவர் என்ன சொல்றாரு, நீ தொண்ணூத்தொன்பது நான் வச்சிருக்கேன், நீ அந்த ஒத்தையை வச்சு நீ என்ன பண்ற, அதையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பேச்சு சாதுரியத்தால் அவர் என்னை மடக்கி விட்டார். ஆர்குமெண்ட் வச்சு இவர் என்ன பண்றாரு, எப்பா என்கிட்ட தண்ணி ஃபெசிலிட்டி இருக்குப்பா, நான் வந்து அதுக்குன்னு புல்லு வச்சுட்டு இருக்கேன்ப்பா, நீ இந்த ஒரு ஆட்டுக்காக நீ புல்லு முளைக்க வைக்கணும், அதுக்குன்னு நீ போய் அவ்வளோ தூரம் போய் தண்ணி எடுத்துட்டு வரணும், நான் தொண்ணூத்தொம்பது பண்ணிட்டு இருக்கும்போது அதோட சேர்ந்து இது வளர்ந்துரும், அது தனியாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அது ஜோடி சேர்றதுக்கு அதுக்கு இது இல்லை, இது ஆண் ஆணாக இருந்தால் பெண்ணாடு இல்லை, ஆயிரத்தெட்டு விளக்கம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டாராம் இந்த தொண்ணூத்தொம்பது ஆடுகாரர். இதற்கு தாவூத் பதிலளித்தார், இவர் தன்னுடைய செம்மறி ஆடுகளுடன் உம்முடைய செம்மறி ஆட்டை இணைத்துக் கொள்வதாக கோரியதன் மூலம் நிச்சயமாக உமக்கு அநீதி இழைத்து விட்டார். இவர் சொல்றாரு, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இது அநியாயம், என்னதான் இருந்தாலும் அது அவனுக்குரியது, இது உங்களுக்குரியது, இவர் அநியாயமா கேட்கிறாரு. உண்மையில் ஒன்று கூடி வாழும் மக்களில் பெரும்பாலோர் ஒருவர் மற்றவர் மீது வரம்பு மீறி நடந்து கொள்கின்றார்கள். இந்த மனிதர்கள் சமூகமா வாழும் போதே இப்படிதான் பண்றானுங்க, ஒருத்தன் இன்னொருத்தனை சுரண்டத்தான் பாக்குறானுங்க. அது சொல்றாரு. அதுக்கு தான் அல்லாஹ் ஏற்படுத்தின ஏற்பாடு இஸ்லாமிய அரசு. அரசியல் எதுக்கு அல்லாஹ்? ஏன்னா சேர்ந்து வாழ்ந்தா இப்படிதான் ஒருத்தன் சமமா நடந்துக்கிறதுக்கு விட மாட்டாங்க. நீங்க ஜெயிலுக்கு போங்க, ஜெயிலுக்கு போனீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு முட்டை போடுவாங்களா? அங்க ஒரு ரவுடி கேங் இருக்கும், முட்டை ஒழுங்கா இங்க வச்சுட்டு போங்க. நம்ம புதுசா இருந்தோம்னு வைங்க, என்னங்க முட்டை இங்க வச்சுட்டு போங்க, இதுதான் வழக்கம், இங்க எல்லா முட்டையும் நமக்கு தான் வரணுங்க. அங்க ஒரு வச்சது ரூல்ஸ் இருக்கும். பாத்ரூமுக்கு எல்லாருக்கும் பத்து நிமிஷம்னா அவனுக்கு அரை மணி நேரம் இருக்கும். புரியுதுங்களா? இது மாதிரி எங்கே போனீங்கனாலும் அநியாயம் இருக்கும். வேலை செய்யுங்க, ஹாஸ்டலுக்கு போங்க, அங்கே ஒரு அநியாயம் இருக்கும். ஸ்கூலுக்கு போங்க, அங்கே ரேக்கிங் பண்ணுவான். காலேஜுக்கு போங்க, ரேக்கிங் பண்ணுவான். அரசியலுக்கு போங்க, கீழ் அதிகாரம்னு சொல்லிட்டு இப்போ பார்லிமெண்ட் எப்படியோ தப்பி தவறி ஜெயிச்சு போனால் கூட என்ன பண்ணுறாங்க, நகராட்சியில எல்லாம் தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவங்க போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறாங்க, பேச முடியாது. அவங்க அவங்க ஏரியாவுக்கு தொ தொகுதிகளாக எதுவும் வந்து கேட்டு வாங்கிட முடியாது. வாங்கினா உடனே மிரட்டுவாங்க, உட்காரும்பாங்க, உட்கார் சேர் தர்றதில்லை. அப்போ சமீபத்தில் நடந்து இப்போ நடந்த இந்த நகராட்சி எலெக்ஷன் டைமில் போய் நடத்தோம், வெளியே துரத்தப்பட்டாங்க. இந்த மாதிரிலாம் அநியாயம். அதான் சொல்கிறாரு தாவூத் நபி, சமூகமாக வாழ்ந்தால் மனுஷன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் மதிக்கிறது இல்லை.
ரெஸ்பெக்ட் பண்றது இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது வச்சிருக்கிறவன் அந்த ஒன்னையும் அமுத்த தான் பார்க்கறான்.
முதலாளித்துவம்
இது எவ்வளோ மோனோபொலி இது, இந்த முதலாளித்துவம்.
முதலாளித்துவம்
இந்த பெரும் முதலாளிகளுக்கு இந்த சின்ன ஒரு ஆடு வந்து அந்த டிமா அந்த டிமார்ட்டு இந்த மாதிரி பெரிய அந்த ஹால் மாட்டு என்ன பண்ணுறான், லோக்கலில் இருக்கிற அண்ணாச்சி கடைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணுறான், போட்டு அப்படியே ஸ்வாப் பண்ணிக்கிறான். என்ன அவன் ரேட்டுக்கு அவனால் தர முடியுது, தர முடியறதில்ல. அடித்து பார்க்குறான். ஒரு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் கவர்மெண்ட் இருக்கணும். அதுதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இருந்து இப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட பிரச்சனை போச்சு, கண்ட்ரோல் பண்ணாங்க. இப்போ இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி ஓலாவில் போய் வண்டி போய் அட்டாச் பண்ணாங்களா, அவங்களாம் என்ன அழுவு அழுகுறாங்க இப்போ. ஸ்விக்கியில் போய் அட்டாச் பண்ணாங்களே, அவங்களாம் என்ன புலம் புலம்புறாங்க இப்போ. யாராவது அவங்க அவங்க காதுக்கு யாராவது வெயிட் இருக்கா? என்ன ஒன்றும் ஏழைகளுடைய குரல் கேட்கப்படுதா? இதெல்லாம் தான் அல்லாஹ் சொல்கிறான். இது நடக்காமல் இருக்கணும்னா முஸ்லீம் வந்து களத்தில் இருக்கணும். அவன் அவனுக்கு அவன் தான் வந்து நீதியை பெற்றுத்தரணும். இன்னைக்கு நாம என்ன பண்றோம், நமக்கு அநீதி அளிக்கப்பட்டுருச்சுங்க. அல்லாஹ் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறான், வழிகாட்டுதல் உங்களுக்கு வந்திருக்கு, உங்களுக்கு ஒரு ரசூல் வந்து ஒரு முப்பது வருஷம் முன்மாதிரியும் இருக்கு. என்ன அது உலகமே இன்னி வரைக்கும் வேர்ந்து பார்த்துட்டு இருக்குது. நீங்க போய் இன்னொருத்தன்ட்ட போய் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறீங்க. அது அது பிகே காரி துப்புறாரு. போய் ராகுல் காந்திட்டு கேட்குறீங்க, வெக்கமா இல்லை? போய் மம்தா பானர்ஜிட்டையும் ராணு ராகுல் காந்திட்டையும் போய் நிற்கிறீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லை? நீங்க மாறாத வரைக்கும் ஒன்றும் நடக்க போறது இல்லை இந்தியாவில் அப்படிங்கிறார். அப்போ அல்லாஹ் சொல்றா, இவர் சொல்றாரு. அப்போ இதுல உண்மையில் நாம் அவரை சோதித்திருக்கிறோம் என்பதை தாவூத் உணர்ந்து விட்டார். இந்த இடத்துல தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கும் இது ஒரு சோதனை. மேபி இவங்க மலக்கல்களா கூட இருக்கலாம். இந்த சோதனை என்ன அப்படின்னா, இவர் ஏதோ ஒரு அரச கட்டளையில ஏதோ ஒரு இந்த மாதிரியான இதே ரிலேட்டடான ஒரு கட்டளை பிறப்பிச்சிருப்பார்.
லேண்ட் ரோடு போடும்போது லேண்ட்.
ஒரு லேண்ட் ஒரு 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 லேண்ட் இஷ்யூ அந்த மாதிரி மற்றவங்களுடைய நாம் இவ்வளோ இருக்கு. அப்போ அரசாங்கம் நினைச்சா எதை வேணாலும் ஜப்தி பண்ணலாம்ல. ஆனால் இன்னும் இப்போ சில பேர் இருப்பாங்க தெரியுமா, அப்போ அந்த காலத்துல ஊரே இருந்திருக்காது, புரியுதா? அவங்க நூறு வருஷமா அந்த இடத்துல குடிசை போட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ என்னம்பாங்க, பக்கத்தில் இருக்கிற ஏர்போர்ட்டுக்கும் வீடு இடைஞ்சலா இருக்கு அப்படின்னா, ஏர்போர்ட் ஃப்ளைட்டு கண்டுபிடிக்காத காலத்துலேருந்து நான் இங்கே இருக்கேன், ஃப்ளைட் கண்டுபிடிச்சது உன் தப்பு, அதில் ஏர்போர்ட் கொண்டாந்து என் வீட்டு பக்கத்தில் வச்சது உன் தப்பு, இங்கே வந்துட்டு இப்போ நீ அந்த ஒண்டை வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிச்சாம்பாங்களா, அப்படிதானே இன்னைக்கு விவசாயிகளை போய் விரட்ட பார்க்குறாங்கல்ல. அந்த விஷயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் இதை விளத்துனா, அப்போது நாம் அவருடைய அந்த தவறை மன்னித்து விட்டோம், நிச்சயமாக நம்மிடத்தில் அவருக்கு நெருக்கமும் நல்ல முடிவும் இருக்கின்றது. தாவூதே, நாம் உம்மை பூமியில் பிரதிநிதியாக ஆக்கிறோம் ஆக்கியிருக்கின்றோம், எனவே நீர் மன மக்களிடையே நீதியுடன் ஆட்சி செலுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப இது தாவூத் நபி காலத்துல இருந்த ஒரு பீரியட். இதுக்கு அடுத்த ஒரு பீரியட் சுலைமான் நபி காலம் பீரியட். இதுல இன்னும் கூடுதல் நியாமத்துகள் தரப்படுது.
சுலைமான் நபி, நாம் தாவூதுக்கும் சுலைமானுக்கும் ஞானத்தை வழங்கினோம். மேலும் அவ்விருவரும் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கே நன்றி உரித்தாகட்டும், அவனே நம்பிக்கை கொண்ட தன் அடியார்கள் பலரை விட எங்களுக்கு சிறப்பை வழங்கினான். பின்னர் சுலைமான் தாவூதின் வாரிசானார். அவர் கூறினார், மக்களே, எங்களுக்கு பறவைகளின் பேச்சுக்கள் கற்றுத்தரப்பட்டுள்ளன, எல்லா விதமான பொருள்களும் எங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மெட்டீரியலும் எங்ககிட்ட இல்லாதது கிடையாது. உலகத்தில் இருக்கிற பெஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எங்ககிட்ட தான் இருக்குது, நாங்கள் தான் வச்சிருக்கோம். எல்லா விதமான பொருள்களும் எங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. நிச்சயமாக இது Allahvin வெளிப்படையான அருளாகும். மேலும் சுலைமானுக்காக ஜின்கள், மனிதர்கள் மற்றும் பறவைகள் ஆகியவற்றின் படைகள் திரட்டப்பட்டன. மேலும் அவை முறையான முழுமையான கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டன. ஜின்களையும் கண்ட்ரோல் வச்சிருந்தார், பறவைகளை கண்ட்ரோல் வச்சிருந்தார். அல்லாஹ் ஒரு முறை சுலைமான படைகளுடன் சென்று கொண்டிருந்தார். அவர்கள் அனைவரும் எறும்புகளின் பள்ளத்தாக்கிற்கு வந்தபோது ஓர் எறும்பு கூறியது, எறும்புகளே, உங்களுடைய புற்றுகளில் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவருடைய படையினரும் தெரியாமல் உங்களை மிதித்து விடக்கூடாது. சுலைமான் அது சொல்வதை கேட்டு புன்னகை பூத்து சிரிக்கலானார். மேலும் கூறினார், என் இறைவா, என் மீதும் என் பெற்றோர் மீதும் நீ புரிந்த பேருதவிக்கு நான் நன்றி செலுத்திக் கொண்டிருப்பதற்காகவும் நீ திருப்திப்படுத்துகின்ற நற்செயலை செய்து வருவதற்காகவும் என்னை நீ கட்டுப்படுத்தி வைப்பாயாக. மேலும் உன் அருளால் என்னை உன்னுடைய நல்லடியார்களில் சேர்த்து வைப்பாயாக. எல்லாம் என்னை இவ்வளோ நியாமத்து கொடுத்துருக்கிற. இந்த எறும்புகளுக்கு ஏன் பேச வைக்கிறான்? எறும்போட உரிமை அது கிராஸ் பண்ற வரைக்கும் படம் நிற்கணும். எல்லா எறும்பு கிராஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய மனுநீதி சோழன் நம்ம பேசுகிறோம். ஒரு ஆ மாடு கொன்றுச்சு, அதுக்கு திருப்பி வந்து அவர் பழி வாங்கினார். எறும்புக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்த ராஜாவை என்னைக்காவது வரலாறு பார்த்துருக்கார்? மனிதர்கள் விவசாயி உக்காடுறான். இன்னைக்கு மனுஷனுக்கு சோறு போடுற விவசாயிக்கே மரியாதை இல்லை. இங்கே எறும்பு கூட ரெஸ்பெக்டு அல்லாவுடைய ஆட்சியில் எறும்பு கூட அநீதி இழைக்கப்படாது. அப்போ அல்லாஹ் என்னென்ன கொடுத்தான் பாருங்க. மேலும் நாம் சுலைமானுக்கு வேகமான காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். அது அவருடைய கட்டளைக்கு இணங்கி நாம் அருள் வழங்கிய பூமியின் மீது அது கொண்டு செல்லும். காத்துனா வெறும் காத்து இல்லை, சொல்ற நேரத்தில் மழை பெய்யும். அந்த ஏரியாவில் இன்னைக்கு காலைல எள்ளு போட்டிருக்குதுன்னு சுலைமான் நபி சொன்னார்னா அந்த இடத்துல போய் சுலைமான் நபி மழை பெஞ்சிட்டு வரும். அந்த இடத்துல மழை குறிப்பிட்ட இடத்துல பெய்யும். மேலும் நாம் ஒவ்வொன்றை பற்றியும் அறிந்தவர்களாக இருக்கோம். அல்லாஹ்வுடைய அந்த பொருத்தத்தை மட்டும் நாம் இங்கே அர அரசியலில் நிலைநாட்டிட்டோம்னா நிஜமாலுமே நம்ம மழை வேண்டி பிரார்த்தனை செஞ்சோம்னா இங்கே அன்றைக்கே மழை பெய்யும். நபிசுல்லாஸ்லாம் அவர்கள் காலத்தில் சர்வசாதாரணம். ரசூலா அந்த ஹதீஸ் கேள்விப்பட்டோம்ல, இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில துவா துவா கேட்டு ரசூலா போவாங்க, அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் மழை பெஞ்சிட்டே இருக்கும். உலகத்திலேயே பாலைவன பகுதி அது. அப்புறம் அவர் வந்துட்டு சொல்லுவார், போதும் போதும் அப்படிங்கும்போது அப்போ அல்லாஹ் சொல்லுவாங்க, தேவையான இடத்துல அல்லாஹ் அனுப்பி வை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, உமர்லியம் காலத்தில் ரசூலோடைய ஃபேமிலியை கொண்டு பர்க்கத் தேடுவோம். அப்பாஸ் அலியனை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. ஹசன் ஹுசேன் இவங்களை வச்சு இவங்க சாவர அந்த அந்த செயின் தெரிஞ்ச வரைக்கும் வச்சுருந்தாங்க. பின்னாடி வந்த உமையாக்கள் என்ன பண்ணாங்க, வந்தாங்க, பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாரிசுகள் வந்து மஸ் மஸ்ஜித் நபி பக்கத்தில் ரூம்கள் இருந்துச்சு. குரான்ல வரும்ல ஹுஜராத் அப்படின்னு அறைகள், அந்த ரூமில் தான் சஹாபாக்கா ரசூலோடைய ஃபேமிலி இருந்துச்சு. வர்றவங்கெல்லாம் மன்னரை பார்க்க போகிறதில்ல, இவங்கள தான் பார்க்க வருவாங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு. ஏன்னா ரசூலோடைய ஃபேமிலி இல்லை. அதனால் வந்து மன்னர் வந்து என்ன பண்ணுறாரு, தட்டு இந்த ரூமெல்லாம் தட்டு, கிளம்பு, இங்கே யாரும் உட்காரக்கூடாது நீங்கள் அப்படின்னு துரத்தி விட்டாங்க ரசூலோடைய ஃபேமிலியை. இல்லைன்னா குரான் சொல்லக்கூடிய அந்த ஹுஜராத் எங்கே காட்டுங்க யா இடிக்கலம்பாங்க, அதெல்லாம் கிடையாதும்பாங்க. குரானில் வருது இல்லை ஹுஜராத்துன்னு அறைகள், அந்த அறைகள் காட்டுங்க பாப்போம். அந்த அறைகள் அங்கே தான் இருந்துச்சு. மஸ்ஜித் நபி அந்த கா காரிடோர் இருக்குல்ல, அதுக்குள்ளே தான் இருந்துச்சு. துரத்தி விட்டாங்க. அவங்க வச்சுருந்தாங்கன்னா அவங்கள வச்சு மழை கே கேட்டால் மழை பெய்யும். உமர்லியான காலத்தில் பஞ்சம் வரும்போதும் பஞ்சமும் வரும். ஆனால் அல்லாஹ் சும்மா லைட்டாக சோதிப்பான். அது கூட ரசூலா சொல்கிறாங்களா, உங்களுக்கு வந்து வறுமை ஏற்பட்டு விடும்லாம் நான் பயப்படல, நீங்கள் செல்வ செழிப்பில் வந்து வரம்பு மீறுவீங்கன்னு தான் நான் உங்களுக்கு பயப்படுறேன் அப்படின்னு ரசூலா சொன்னாங்க. இப்போது அப்போ மழை யார் கண்ட்ரோலில் இருந்துச்சு? சுலைமான் நபி கண்ட்ரோல்லே கொடுத்துட்டான், வச்சுக்கோங்க நீங்களே, ஏன்னா என் இஷ்டப்படி நீங்கள் ஆட்சி பண்ணுறீங்க, உங்களுக்கு நியாமத்தை வச்சுக்கிங்கன்றான். இப்போ தஜ்ஜாலோட லிங்க் எல்லாம் தொடர்பு வருதா இப்போ லைட் லைட்டா? ஹார்ப் டெக்னாலஜி அந்த டெக்னாலஜி எல்லாம் லைட் லைட்டாக வருதா? சுலைமான் நபி புரிஞ்சுக்கணும் முதல்ல. மேலும் ஷைத்தான்களில் பலவற்றை நாம் அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். ஷைத்தான்களை வசப்படுத்தி அல்லாஹ் கொடுத்துருந்தான். அவை அவருக்காக கடலில் மூழ்கக்கூடியவைகளாகவும் இதர பணிகளை புரிபவைகளாகவும் இருந்தன. அவர்கள் அனைவரையும் கண்காணிப்பவராக நாமே இருந்தோம். அப்போ அல்லாஹ் வந்து அவன் கண்காணிச்சிட்டு இருந்தான். இரு இருபத்தொன்று எண்பத்தொன்று இருபத்தொன்று எண்பத்தி ரெண்டில் அதை சொல்கிறான். இதே முப்பத்தி நாலாவது அத்தியாயத்தில் பன்னெண்டு பதிமூணில் அல்லாஹ் சொல்கிறான். மேலும் நாம் சுலைமானுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். அதனுடைய காலை புறப்பாடு ஒரு மாத தூரம் வரையிலாகும், மாலை புறப்பாடும் ஒரு மாத தூரம். ஒரு மாதம் எவ்வளோ தூரம் டிராவல் பண்ணுமோ அந்த டிஸ்டன்ஸுக்கு இவர் டெரிட்டரி, அந்த அந்த டெரிட்டரி நினச்சா இவர் மழை பெய்ய வைக்க முடியும். அந்த இடத்துல போ மழை போ கொடுத்துட்டு வா அப்படின்னா பெஞ்சிட்டு வந்துடும். நாம் அவருக்காக உருகிய செம்பின் ஊற்றை ஓட செய்தோம். இப்போ என்ன ஆயிடுச்சு? ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரி ஒன்று எல்லாம் கொடுத்துட்டான் இவருக்கு, செம்பு உருவாக்கி எடுத்துக்குங்க அப்படின்றோம், புது மெட்டீரியல் எடுத்து கொடுத்துட்டான். மேலும் ஜின்களையும் அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். ஜின்களை கொடுத்தான். அவைகளோ தம் இறைவனின் கட்டளைப்படி பணிபுரிந்து கொண்டிருந்தன. அல்லாஹ்வுடைய கட்டளை கட்டுப்பட்டு ஜின்கள் சுலைமான் நபி கட்டுப்பட்டு இருந்துச்சு. அவற்றில் எது நம்முடைய கட்டளையை விட்டும் பிறல்கின்றதோ, சுலைமான் நபி கிட்ட வேலை செய்ய மாட்டேன்னு யாராவது மக்கர் பண்ணா அதனை கொழுந்து விட்டெறியும் நெருப்பின் வேதனையை சுவைக்கப்படி செய்யும். உடனே நெருப்புல சூடு, வேலை செய்ய மாட்டியா, வெளியே போக மாட்டியா, மனுஷன் கட்டுப்பட்டு தான் நீ நடக்கணும் அப்படின்னு அல்லாஹ் ஆக்கியிருந்தான். அந்த ஜின்கள் சுலைமானுக்காக அவர் விரும்பிய அனைத்தையும், உயர்ந்த மாளிகைகளையும் சிற்பங்களையும் தடாகத்தையும் பெரிய தட்டுகளையும் இருப்பிடத்தை விட்ட அகலாத பெரும் அண்டாக்களையும், நவுத்த முடியாது. அஜ்மீர்ல தேக்ஸா ஒன்று வச்சிருப்பாங்க, ஆ அந்த மாதிரி தேக்ஸா, அது உள்ள போனீங்கன்னா ஐம்பது பேர் இறங்கலாம் உள்ள.
அவ்வளோ பெரிய தேக்ஸா உருவாக்கி கொடுத்து கொண்டிருந்தன. தாவூதுடைய வழித்தோன்றல்களே, நன்றி செலுத்தும் வகையில் செல செயலாற்றுங்கள். ஏன்னா எவ்வளோ கொடுக்குறேன், நன்றி மட்டும் செலுத்துங்க போதும். என்னுடைய அடிமைகளில் மிக சிலர் தான் நன்றி செலுத்துவராக இருக்கின்றன. இது அல்லாஹ் சொல்றான். அப்போ இவ்வளோ நியாமத்து அல்லாஹ் மனுஷங்களுக்கு தர்றதுக்கு ரெடியா இருக்கான். அல்லாஹ்வுடைய பேச்சு கட்டுப்பட்டு அவனுடைய கட்டளைகள் பூமியில நிலைநாட்டப்பட்டா போதும். அப்போ இப்படி கொடுக்கப்பட்ட ஒரு கவர்மெண்ட் இருந்தது. அப்போ இதுல சுலைமான் நபிக்கு அல்லாஹ் இன்னும் கூடுதல், தாவூத் நபியை விட கூடுதல். அதே மாதிரி புத்திசாலித்தனம், இந்த அறிவு இருக்குல்ல, சுலைமான் நபிக்கு இன்னும் கூடுதலாக கொடுத்தோம். அல்லாஹ் சொல்றான், இதே அருட்பேரினை தாவூதுக்கும் சுலைமானுக்கும் நாம் வழங்கினோம். அவர்கள் இருவரும் ஒரு வயல் தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வழங்கி கொண்டிருந்ததை நினைத்து பாரும். அந்த வயலிலோ இரவு நேரத்தில் மாற்றாரின் ஆடுகள் பரவலாக மேய்ந்து கொண்டிருந்தன. மேலும் அவர்கள் தீர்ப்பு வழங்கியதை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அவ்வேளை நாம் சுலைமானுக்கு சரியான தீர்ப்பினை புலப்படுத்தினோம். ஆயினும் இருவருக்குமே தீர்ப்பு கூறும் நுண்ணறிவையும் ஞானத்தையும் நாம் வழங்கியிருந்தோம். ரெண்டு பேருக்குமே அறிவு கொடுத்திருந்தேன், ஞானத்தை கொடுத்திருந்தேன். ஆனால் கரெக்டான தீர்ப்பு சுலைமானுக்கு உதிக்க செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ எதுக்காக இதை மென்ஷன் பண்ணுறான்? குரான்ல எதுவுமே சும்மா கிடையாது. தாவூத் நபியோட சுலைமான் நபி புத்திசாலின்னு அல்லாஹ் சொல்கிறான்னா அதுக்குண்டான வேலை குரான்ல வேற இடத்துல இருக்கும். அந்த அறிவுக்கான ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாம் அந்த இடத்துல வச்சிருப்போம். இது பாயிண்ட் நோட் பண்ணிங்க. முதல்ல தீர்ப்பு என்ன அப்படின்னா, நைட்டில் ஒருத்தர் வயல் ஒருத்தர் நெல் ஏதோ ஒன்று போட்டு வச்சிருந்தார், விவசாயத்துக்கான போட்டு வச்சிருந்தார். அது வந்து ஆடுகள் வந்து என்ன பண்ணிருச்சு, உள்ளே பூந்து மேய்ஞ்சிருச்சு. இப்போ இவருக்கு நஷ்டம் ஆயிருச்சு. இப்போ இவர் போறார். போனோடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்குறாரு, அப்பா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாரு, எவ்வளோப்பா லாஸ் ஆச்சு உனக்கு, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண அப்படின்னா இது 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 மதிப்பு போடுறாரு. மதிப்பு போட்டு உன் ஆடு ஒரு ஆடு எவ்வளோ வரும் மதிப்பு போட்டு இந்த அளவுக்கு நீ ஆடு வந்து பனிஷ்மெண்ட்டு கொடுத்துடணுங்கிற, இத்தனை ஆடு நீ இந்த விவசாயிக்கு கொடுத்துடணுங்கிற. சுலைமான் நபி என்ன சொல்கிறாரு, இல்லை அப்படி வேண்டாம், ஐயா எங்கள் அப்பா என்ன தீர்ப்பு கொடுத்தாருங்கிற, இல்லை இப்படி சொன்னார், இப்போ நான் வேற ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன் அப்படின்றார். என்ன அப்படின்னா, இந்த தோப்புக்காரன் இருக்கான்ல, இவங்கிட்ட ஆட்டை கொடுத்துரு, நீ வந்து ஆட்டை வளர்க்கணும் சரியா, நீ என்ன பண்ணணும், அந்த கேப் வரைக்கும் நீ செடியை வளர்க்கணும். உனக்கு ஆடு மா நஷ்டமாச்சு இல்லை, உனக்கு செடி நஷ்டமாச்சு இல்லை, ஆட்டுடைய பாலை கறந்து நீ குடிச்சிக்கோ, அதுவும் நீ விற்று நீ அதுலேருந்து உனக்கு ப்ராஃபிட் வருமானம் எடுத்துக்கோ. இவன் வளர்கிற வரைக்கும் இவனுக்கு சும்மா இருக்குல்ல, அப்போ தான் இவன் அடுத்த தாட்டி வேலி போட்டு கரெக்டாக வளர்ப்பான். இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு என்ன ஆயிடுச்சு, இவனுக்கு பால் கிடச்சது, இவனுக்கு இவனுடைய ஆடு திரும்ப கிடச்சது, யாருக்கு எதுவும் நஷ்டமாகலை. இது ஒரு தீர்ப்புன்னு அல்லாஹ் சொல்கிறான். சுலைமான் நபியுடைய தீர்ப்பு புத்திசாலித்தனமாக இருந்ததுன்னா. இதில் ஹதீஸும் ஒன்று வரும்.
சுலைமான் நபிக்கு வந்து அல்லாஹ் வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாமோட கூடுதல் அறிவு கொடுத்துருந்தான். என்ன அப்படின்னா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இரண்டு பெண்கள் இருந்தன. அவர்களில் அவர்களுடன் அவர்களின் மகன்களும் இருந்தன. ரெண்டு பெண்கள் இருந்தாங்க, ஆளுக்கு ஒரு குழந்தை வச்சிருந்தாங்க. ஓநாய் ஒன்று அவ்விரு அவ்விருவரில் ஒருவனை கொண்டு சென்றது. அந்த ஒரு பையனை என்ன பண்ணுது, தூங்கிட்டு இருந்த இடத்துல ஒரு குழந்தைய தூக்கிட்டு ஓநாய் போயிருச்சு. உடனே அந்த ஓநாய் பறி கொடுத்த அந்த பெண் என்ன பண்ணுது, பக்கத்தில் இருக்கிறவனுடைய அந்த குழந்தைய எடுத்து தான் மடியில் வச்சுக்கிட்டு ஓன் குழந்தைய ஓநாய் தூக்கிட்டு போயிடுச்சுங்குது. இப்போ அம்மாவுக்கு தெரியுமில்ல இது என் குழந்தை தான்ட்டு. இப்போ என்ன சொல்லுது, இல்லை நானும் குழந்தை. அப்போ ரோட்டில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, ஆமாம் இந்த அம்மாவும் குழந்தையோட தான் வந்துச்சு, இந்த அம்மாவும் குழந்தையோட தான் வந்துச்சு. இப்போ யார் குழந்தை ஓநாய் தூக்கிட்டு போச்சு, யாருது இதுன்னு தெரியல. அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வராங்க இந்த பிரச்சனை. வந்தவுடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அவள் மூத்தவளுக்கு சாதகமாக தீர்ப்பளித்தார்கள். அவர்களின் தீர்ப்பில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அப்பெண்கள் இருவரும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் தீர்ப்பு கேட்டு சென்றார். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வேற ஏதோ ஒன்று முடிவு பண்ணுறாரு. மூஞ்சி பார்த்தா இது மாதிரி இருக்குது.